kushboo அவர்கள் பல விஷயங்களை முத்துக்களை உதிர்த்துள்ளார், தத்துவ முத்துக்களை உதிர்த்துள்ளார். அது என்னன்னா, மகளிருக்கான உரிமை தொகை பிச்சை அப்படின்னு இருக்காரு. பிச்சை போட்டா மக்கள் அவங்க ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்றாங்க. இதை பேசுவதற்கு குஷ்புக்கு ஏதாவது அருகதை இருக்கா?
இன்னைக்கு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்தா, பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களிச்சிருவாங்க உங்களுக்கு.
இன்னைக்கு தமிழ்நாடு பூரா பெண்கள் கொதித்தெழுந்திருக்கிறார்கள், கொந்தளித்திருக்கிறார்கள். செருப்பாலும் விளக்கமாறாலும் தெருவில் அடித்து குஷ்புவின் உருவமையை கிழித்து எறிகிறார்கள். இது தேவையா kushboo? முதல்ல உன் புருஷன் சுந்தரே உன்னை ஏன் காரி தூக்கி போன நைட் 2 மணிக்கு? ஏன்னா நைட் 2 மணி நேரம் பிரச்சனையா இருக்குது. சமீபத்தில் நம்ம சரத்குமார் ஐயா, எனக்கு நைட்லாம் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், நான் தூங்காம இருந்தேன். என் பொண்டாட்டி திடீர்னு என்னங்க இப்படி உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டா, உச்சபட்சமா அந்த குஷ்புக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இந்த பிச்சை பிச்சைன்னு சொல்றீங்கல்ல kushboo அவர்களே, உங்க மோடி முந்தா நாள் அறிவிச்சிருக்காரு சத்தீஸ்கர்ல என்ன சொல்றாரு? திருமணமான பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் அறிவிக்கப்படும். அப்ப ஜிஎஸ்டி எல்லா வரி வகைகளும் இங்க இருந்து என்ன பண்றீங்க? 1 ரூபாய் வாங்கி வெறும் 25 பைசா கொடுக்குறீங்க. அப்ப முக்கா துட்டுங்கிற பிச்சை மோடி எடுக்கிறார் என்று சொன்னால் அது நல்லாவா இருக்கும்? நேற்று வந்த விஜய் கூட சமூக அரசியல் பேசுகிறார், சிஏவுக்கு எதிராக அறிக்கை விடுகிறார். குறைஞ்சபட்சம் தெரியுது விஜய் கூட தமிழ்நாட்டுல என்ன அரசியல் பேசினா எடுபடும் போது நேற்று வந்த நடிகர் விஜய் கூட தெரியும் போது ஊழலின் நாயகன் யார், ஊழலின் உச்சபட்ச நாயகன் மோடிதான் என்பது உலகறிந்த விஷயமாக மாறிவிடும். அது உலகத ரகசியம்தான். இருந்தாலும் ஒரு டேட்டாவை கொடுக்க இருக்கு இல்லையா, அது மார்ச் 15 தேர்தல் கமிஷன் வெளியிடும் போது தெரியும் நண்பர்களே. வணக்கம், இது sol puthithu, நான் உங்கள் தவம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல் நிகழ்வு என்னன்னா, பெரும்பான்மையாக இந்திய நிகழ்வு தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறது. 2024 தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த மாதிரியான சந்தர்ப்பங்கள்ல நம்ம கொஞ்சம் கூட கிஞ்சித்து தன் குடும்பத்தை மறந்துவிடக்கூடாது, அதாவது தமிழ்நாட்டை மறந்துவிடக்கூடாது என்று சொல்ல வருகிறேன். இந்திய அரசியல் சூழல் தலைகீழாக மாறினாலும், பல்வேறு தகுதி தவறுகளை BJP அரசு செய்தாலும் ஒவ்வொன்றாக கொட்டு வைத்துக் கொண்டிருக்கிறது உச்சநீதிமன்றம். இப்பொழுது நம்மளுக்கு இருக்கிற இறுதி நம்பிக்கை, உறுதியான நம்பிக்கை எதுனா அது உச்சநீதிமன்றமாகத்தான் இருக்கிறது. தேர்தல் பாண்ட் விஷயத்துல பார்த்திருப்பீங்க, தடாலடியான உத்தரவை 24 மணி நேரத்தில் நீங்கள் ஒப்படைத்தாக வேண்டும் என்று எஸ்பிஐயை கேட்டிருந்தார், சொல்லியிருந்தார், உத்தரவு போட்டிருந்தார். சொன்னது போலவே நேற்று பார்த்தீங்கன்னா ஒப்படைத்திருக்கிறார்கள். இது இந்திய அரசு சூழல் இப்படி ஒரு போருக்கு போய்கிட்டு இருக்குது. ஆனா தமிழ்நாட்டு அரசு சூழல்ல இந்த பிஜேபிக்கு பேசுவதற்கு எந்த அரசியலும் இல்லை. அதனால் ஊழல் இதை குறித்து பேசுகிறார்கள். ஊழலின் நாயகன் யார் என்று 15ஆம் தேதி நல்லா தெரிஞ்சிடும். பட்டவர்த்தனமாக இந்திய மக்களுக்கு ஊழலின் நாயகன் யார், ஊழலின் உச்சபட்ச நாயகன் மோடிதான் என்பது உலகறிந்த விஷயமாக மாறிவிடும். அது உலகந்த ரகசியம்தான். இருந்தாலும் ஒரு டேட்டாவை கொடுக்க ஒன்று இல்லையா, அது மார்ச் 15 தேர்தல் கமிஷன் வெளியிடும் போது தெரியும் நண்பர்களே. ஒரு பக்கம் இப்படி இருக்கு. தமிழ்நாட்டில் ஏதாவது அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, இந்த போதை கடத்தலுக்கு எதிராக நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்றோங்கிறது, இந்த அண்ணாமலையோட காமெடியோட சேர்த்து அதற்கு சிஞ்சா அடிப்பது போல், ஜால்ரா அடிப்பது போல் இந்த kushboo அவர்கள் பல விஷயங்களை முத்துக்களை உதிர்த்துள்ளார், தத்துவ முத்துக்களை உதிர்த்துள்ளார். அது என்னன்னா, மகளிருக்கான உரிமை தொகை பிச்சை அப்படின்னு இருக்காரு. பிச்சை போட்டா மக்கள் அவங்க ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்னு சொல்றாங்க. இதை பேசுவதற்கு குஷ்புக்கு ஏதாவது அருகதை இருக்கா? பச்சையாக சரியாக சொல்ல வேண்டுமானால், உனக்கு வாழ்க்கை பிச்சை கொடுத்ததே தமிழ்நாடு. தமிழ்நாட்டின் மருமகளாய் நீ இருக்குன்னு சொன்னா அது தமிழ்நாடு போட்ட பிச்சை. உன்னை ஒரு கதாநாயகியா ஒரு நடிகையாக அங்கீகரித்து தமிழர்கள், நீ சொன்ன 1000 ரூபா, இந்த 1000 ரூபா 500 ரூபா டிக்கெட் கொடுத்து உன்னுடைய திரைப்படங்களை பார்த்து உன்னை உருவாக்கி ஒரு நடிகையாக உயர்த்தி தமிழ்நாட்டு மருமகளாக ஆகியிருப்பதே இருக்கு இல்லையா, அந்த வாழ்க்கையே சரியாக சொல்லணும்னா உனக்கு வந்து சுந்தர் போட்ட பிச்சை, அதை தக்க வைத்து கொண்டுவோமா பிழைத்தோமா என்று இல்லாமல் நீ தமிழ்நாட்டு மக்களையே பிச்சை எடுக்கிறான்னு சொன்னாக்க இது எவ்வளவு திமிரு, எவ்வளவு தெனாவெட்டு, எவ்வளவு கொழுப்புன்னு சொல்லணுங்க. உண்மையில தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. பிச்சை என்று உன்னை சொல்லி யார் கொடுத்தது? பிச்சை நீ எப்படி சொல்ற? நாங்கள் இங்கு கொடுக்கக்கூடிய இலவசங்கள் எதுவுமே சலுகைகள் அல்ல. திரும்ப திரும்ப சொல்றேன், அது லேப்டாப்பாக இருக்கட்டும், ஒரு சைக்கிளாக இருக்கட்டும், ஸ்காலர்ஷிப்பாக இருக்கட்டும், இடஒதுக்கீடாக இருக்கட்டும், இலவச கல்வியாக இருக்கட்டும், இலவச மருத்துவமாக இருக்கட்டும், எல்லாமே இந்த மக்களின் வரி பணத்திலிருந்து வருவது. அரசு செய்ய வேண்டியது கடமை, அதை பெற வேண்டியது மக்களின் உரிமை. இப்படித்தான் தமிழ்நாட்டு சமூக நீதி அரசியல் தொடர்ந்த காலமாக பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதைத்தான் காப்பி அடிச்சு இன்னைக்கு அண்டை மாநில கர்நாடகா செய்து வருகிறது, கேரளா செய்துகிறது, ஆந்திராவில் நடைமுறை கொண்டு வர போறார்கள். உச்சபட்சமாக குஷ்புக்கு தெரியுமா தெரியாதா தெரியல. இந்த பிச்சை பிச்சைன்னு சொல்றீங்கல்ல kushboo அவர்களே, உங்க மோடி முந்தா நாள் அறிவிச்சிருக்காரு சத்தீஸ்கர்ல என்ன சொல்றாரு? திருமணமான பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் அறிவிக்கப்படும் அப்படின்னு மோடி அறிவிச்சிருக்கிறாரு. அது பிச்சையா? என்ன சொல்ல வர்ற? இப்ப எனக்கு என்ன பதில் சொல்லி ஆகணும்னா kushboo அக்கா பதில் சொல்லணும். மோடி போடுவது பிச்சையா? சத்தீஸ்கர் மக்கள் அனுபவிப்பது பிச்சையா? சொல்ல முடியுமா? திராணி இருக்கா? தெம்பு இருக்கா? அருகதை இருக்கா? எதையாவது வாயில வந்ததை உளரக்கூடாது. அதனாலதான் இன்னைக்கு தமிழ்நாடு பூரா சுத்தி சுத்தி அடிக்கிறாங்க. செருப்பை கழட்டி விளக்க மாத்த எடுத்து தீப உருவம் எரிச்சு தமிழ்நாட்டு மக்கள் பூரா கொந்தளிச்சு உன்னை உண்டுல ஆகிக்கிட்டு இருக்காங்க. இது தேவையா kushboo உனக்கு? இப்படி எங்க இருக்குன்னு தெரியல, ஓடி ஒளிஞ்சிருக்க. சரியா சொல்லணும்னாக்க இது தேவையா? தமிழ்நாட்டுல வந்து என்ன அரசியல் பேசுனா நம்ம எடுக்கணும்னு கொஞ்சம் கூட யோசிக்க வேணாம். 10 15 20 30 வருஷமா இதுல குப்பை விட்டுருக்க, இதுல தமிழ்நாட்டு மருமகளா ஆயிட்ட, எந்த வார்த்தையை பயன்படுத்தணும் எந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அது கூட இல்லையா? இதுல திமுக வேற பயணிச்சிருக்க, காங்கிரஸ்ல பயணிச்சிருக்கிற, அறிவே வேணாமா? சமூக நீதி அரசியல் அறிவே கொஞ்சம் கூட இல்லையா உனக்கு? இவன் அதே சங்கியாகிவிட்டாலே அந்த மூளை எப்படி செத்து போகுன்றதுக்கு நல்ல உதாரணம் குஷ்பு. சரியா? வடநாட்டுல பேச வேண்டிய பேச்செல்லாம் தமிழ்நாட்டுல பேசலாமா குஷ்பு? கொஞ்சமாவது அருகதை இருக்கா? முதல்ல உன் புருஷன் சுந்தரே உன்னை ஏன் காரி துப்பி பண்ண நைட் 2 மணிக்கு? ஏன்னா நைட் 2 மணி நேரம் பிரச்சனையா இருக்குது. சமீபத்தில் நம்ம சரத்குமார் ஐயா, எனக்கு நைட்லாம் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், நான் தூங்காம இருந்தேன். என் பொண்டாட்டி திடீர்னு என்னங்க இப்படி உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டா, இல்லை நம்ம எப்படியாவது மூன்றாவது முடியா மோடியை உருவாக்கி ஆகணும், தேசப்பட்டு பொத்துக்கிட்டு எனக்கு வருது, அதனால நான் பிஜேபி சேர்ந்துலாம் நினைச்சேன்னு சொன்னோடனே அந்த அம்மனி சொல்லிச்சான். எது அந்த பத்திரகாளி என்ன சொல்றது, சரத்குமாரின் பத்தினி சொல்லிச்சான். என்ன சொல்லிச்சான், நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் அவங்க உறுதுணையா இருப்பேன். பெரிய எலிசபெத் ராணி, இப்போ பிரதமர் வீட்டு பிரதமர் வீட்டுக்கு வீட்டுக்காரன் பிரதமரே தன் பொண்டாட்டி ரோட்டில் விட்டு வந்துட்டாரு. இதுல என்னமோ அவர் ராதிய பெரிய என்னமோ அரசியல் விமர்சகர் மாதிரி ஆகும். உன் பொண்டாட்டி தானே, உன் பொண்டாட்டி உன் கூட இருந்தா ஆகணும், குப்பை கூடியா ஆகணும், என்னமோ அதை சொன்னதை ஒரு பெரிய பில்டப் பண்றாரு. அதனால ஒரு தொண்டன் டேய் நாட்டாம ஒரு தீர்ப்பை மாத்து அப்படின்னு செருப்பை கழட்டி அடிச்சான் அந்த கூட்டத்திலேயே. என்ன சொன்னேன், நீ மட்டும் உன் பொண்டாட்டிட்ட கேட்டு முடிவெடுப்ப, நாங்க என் பொண்டாட்டிய கேட்காம உன் கட்சியில வந்து இணைஞ்சு நாங்கள் வேலை பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி செருப்பை கழட்டி அடிச்சான். யாரு? உன்னுடைய நாட்டாமையோட தொண்டன். நாட்டாம படத்தை பார்த்து ரொம்ப பேர் கிறுக்கு பேல பேம்போல இருக்குது, அதுல பேசுறதெல்லாம் உண்மை நினைச்சிருக்காங்க. நாட்டாம படத்துல வர்ற வில்லன் கேரக்டர் தான் ஆக்சுவலா யாரு? சரத்குமார். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். படத்தை பார்த்து ஏமாந்து வர கூட்டம் இன்னும் இருக்குங்கிறது தமிழ்நாட்டு சமூக நீதி அரசியலுக்கு கேவலமான நான் நினைக்கிறேன். குஷ்பு என்ன அருகதையில் என்ன டேட்டாவில் இந்த வார்த்தையை சொன்னீங்க? மகளிர் உரிமை தொகைன்னு தெளிவாக சொல்றாங்க. இலவசம், பெண்களுக்கான இலவசம்லாம் அறிவிக்கல. உரிமை தொகைன்னா நீங்க நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம்னாக்க, பெண்களுக்கான உயர் படிப்புக்கான மாதம் 1000 ரூபா, அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாங்கன்னா அவர்கள் கல்வியை உறுதி செய்வது, அவருடைய படிப்பை கல்வியை உறுதி செய்வது, அவர்கள் படிப்பை, அவருடைய தகுதியை, வேலை வாய்ப்பை உறுதி செய்வது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலே ஒரு டேட்டா சொல்லுது, இந்தியாவிலேயே அதிக பட்டப்படிப்பு பெற்ற பெண்கள் எங்க இருக்காங்கன்னா தமிழ்நாட்டில். இந்த 1000 ரூபா கொடுத்ததன் விளைவு அது. காலை உணவு இப்ப சேர்த்து கொடுக்குற முதல்வர் காலை உணவு கொடுத்துருக்காரு இல்லையா, அதோட விளைவு, மதிய உணவு கொடுத்த விளைவு. இது இலவசம் அல்ல, உரிமை. திரும்ப திரும்ப சொல்றோம், சமூக நீதி அரசியல்ல, திராவிட மாடல் அரசியல்ல இதெல்லாம் உரிமை என்று சொல்கிறார்கள். அதை ஏற்றுக்கொள்வதில் அதை பெறுவதில் என்ன பிரச்சனை? அப்ப இவர் தெரியுதா இவருடைய ஒட்டுமொத்தம் இவர்கள் யாராவது முதலாளிகள் கார்பரேட்டுகளுக்கான கைக்கூலியா இருக்கிற மோடிக்கு இந்த அருமை தெரியாது. அந்த கட்சியில சேர சங்கியான குஷ்புக்கு இது தெரிய வாய்ப்பு இல்லை. அங்க போனாலே சங்கியானாலே மூளை மழுங்கி போகுது, சிந்தனை மலடா மாறுறானுக்கான அடையாளம் தான் இந்த குஷ்புடைய உளறல். இன்னைக்கு தமிழ்நாடு ஊரா பெண்கள் கொதித்தெழுந்திருக்கிறார்கள், கொந்தளித்திருக்கிறார்கள். செருப்பாலும் விளக்கமாறாலும் தெருவில் அடித்து குஷ்புவின் உருவமையை கிழித்து எறிகிறார்கள். இது தேவையா குஷ்பு உனக்கு? போனோமா இந்த விஜயதரணி மாதிரி போனோமா ஏதாவது மோடி செய்கிற திட்டங்களுக்கோ மோடி செய்கிற பொய்களுக்கோ மோடி சொல்ற வடைகளை வித்தமான்னு வராம மோடி வடையை விற்கிறதோட நிப்பாட்டிக்கணும், சரியா? மோடி வடைன்னு சொல்லி இன்னைக்கு உலக ஃபேமஸ் ஆயிடுச்சு. தமிழ்நாடுக்காரன் தான் அடுத்து நொறுக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு, சரியா? மோடி வடையை சுட்டமா அதை அந்த அவர் சுடுவாரு, அதை கொண்டாந்து எங்கேயாவது போனியாமான்னு பார்க்காம இங்க இருக்கிற உரிமை தொகையை, இங்க இருக்கிற சமூக நீதி அரசியலை நீ கேவலப்படுத்தலாம்னு நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி பேசுறது சரியா? இப்ப வாங்கி கட்டி கொண்டாச்சா? இப்ப புதுசா என்ன ஆயிட்டு இருக்குது? உங்களை சொல்வதற்கு என்ன அருகதை இருக்கிறது? பிச்சை என்று நீங்க உங்க பாயிண்ட் ஆஃப் சொன்னா கூட ஜிஎஸ்டி மாநிலங்களிலிருந்து ஒன்றிய அரசு பெறுகிற பிச்சையா இல்லையா? மாநிலங்கள் இல்லாவிட்டால் ஒன்றிய அரசு ஒன்று இருக்க முடியுமா? அப்ப ஜிஎஸ்டி எல்லா வரி வகைகளும் இங்க இருந்து என்ன பண்றீங்க? 1 ரூபாய் வாங்கி வெறும் 25 பைசா கொடுக்குறீங்க. அப்ப முக்கா துட்டுங்கிற பிச்சை மோடி எடுக்கிறார் என்று சொன்னால் அது நல்லாவா இருக்கும்? அப்படித்தானே பண்ணி சொல்ற மாதிரி இருக்குது. அப்ப உள்ளபடியே பார்த்தோம்னாக்கா மாநிலங்களிடம் பிச்சை எடுக்கிற மோடி அதை கூட உருப்படியாக நன்றி விசுவாசம் நடந்து கொள்வதில்லை. காரணம், இப்பொழுது புயல் வெள்ளத்தை பார்த்திருப்பீங்க. சென்னையிலும் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் வெள்ளத்தில் மூழ்கின. இதுவரைக்கும் 1 ரூபாய் கொடுக்கவில்லை. ஆனால் மோடி தொடர்ந்து வழக்கம் போல் வடை சுடுகிறார். நாங்கள் அவ்வளோ கொடுத்தோம், இவ்வளோ கொடுத்தோம். ஆனால் டேட்டா என்ன சொல்லுது? ஒரு பைசா கொடுக்கல. வருடம் முழுவதும் கொடுக்கல. 2000 கோடி தான் கொடுத்துருக்கீங்க. ஆனால் 31,000 கோடி இந்த நிவாரண நிதி தேவைப்படுகிறதுங்கிறது எல்லா இதோடைய அறிக்கை சொல்கிறது. ஆனால் கொடுத்தீங்களா? கொடுக்கல. சரி, எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டினீங்களா? கெட்டலை. காரணம், நீங்க ஒரு கொள்ளை கும்பல், கார்பரேட்டின் கைக்கூலி என்பதற்குத்தான் இந்த தேர்தல் பத்திர ஊழல் எல்லாம் பூதாகரமாக இருந்து நின்றிருக்கின்றன. உலகமகா ஊழல், உலகமகா ஊழலின் நாயகன், உச்சபட்ச நாயகன் யார் என்றால் அது மோடி என்பது தெளிவா இருக்கா இல்லையா? எஸ்பிஐ கொடுத்த செருப்படியின் விளைவாக நேற்று போய் ஒப்படைத்து விட்டது. 15ஆம் தேதி ஊழல் பட்டியல் வெளியிடும். இனி ஊழலை பத்தி பேசுறதுக்கு அண்ணாமலையெல்லாம் அருகதை இருக்கா? துப்பு இருக்கா? திராணி இருக்கா? தேர்தல் பத்திரத்தை பத்தி பேசுவதற்கு யோக்கியதை இருக்கா? பாருங்க. அதுக்கடையில எப்படியாவது சுப்ரீம் கோர்ட்டை மிரட்டுறதுக்காக முர்முவிடம் போய் நீங்க என்ன பண்றீங்க? ஒப்பாரி வைக்கிறீங்க. அதை ஒரு கோமாளி, ஒரு வழக்கறிஞர், போலி கோமாளி, ஒரு வழக்கறிஞர், அதாவது உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் சங்க தலைவர்னு சொல்லி அவனோட கடிதம் எழுத வச்சு திசை திருப்ப பார்த்தீங்க. அதுவும் நடக்கலை. சுப்ரீம் கோர்ட்டு தான் இந்த தருணத்தில், இந்த நிமிடத்தில் மிக தெளிவாக காத்திரமாக ஒன்றிய அரசை தூக்கி போட்டு மிதித்துக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் மிகையல்ல. ஏனென்றால் எதற்குமே ஒரு எல்லை உண்டு. பாசிசத்தின் உச்சத்துக்கு போகும்போதெல்லாம் நாயகத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை காக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்குது என்றால் உச்சநீதிமன்றம் இருக்கிறது. அதை செவ்வனே செய்கிறது சந்திரசூட் தலைமையிலான உச்சநீதிமன்றம் அப்படி என்றால் சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த குஷ்பு போன்றவர்களை, கோமாளிகளை, கூத்தாடிகளை ஒருபோதும் தமிழ்நாடு மண் மதிக்காது. அப்படி ஒருவேளை இனிமேல் வாய் தவறி பேசினால் இந்த மாதிரியே தெருவுக்கு தெருவு செருப்படி விளக்கமாறு வாங்குவதை யாராலும் தவிர்க்க முடியாது. அதனால் குறைஞ்சபட்சம் பிஜேபி அரசு டேய் கொஞ்சமாவது மானங்கட்டவங்களா, குறைஞ்சபட்சம் அறிவு நாணயத்தோட அரசியல் நாணயத்தோட தமிழ்நாட்டுல என்ன பேசுனா எடுபடும்னாலும் கொஞ்சம் புரிஞ்சுக்கடா. ஏன்டா வடநாட்டுல பேசுற மாதிரி சங்கீதத்தை இங்கேயும் பண்ண பாக்குறீங்க? இதனால தானே நீங்க தமிழ்நாட்டுல ஒரு துளி கூட நோட்டாவுக்கு கீழே வாக்கு வாங்குறீங்க. 3% வாக்கு தாங்க முடியாது. என்ன காரணம் கொஞ்சம் யோசிக்க வேணாமா? தயவு செய்து நேற்று வந்த விஜய் கூட சமூக நீதி அரசியல் பேசுகிறார், சிஏவுக்கு எதிராக அறிக்கை விடுகிறார். குறைஞ்சபட்சம் தெரியுது விஜய் கூட தமிழ்நாட்டுல என்ன அரசியல் பேசுனா எடுபடும் போது நேற்று வந்த நடிகர் விஜய் கூட தெரியும் போது காலங்காலமா குப்பை கொட்டிய ஐபிஎஸ் ஆக இருந்த தற்போது மாடு மேய்த்து கொண்டிருக்கிற பிஜேபி குப்பையை கொட்டி கொண்டிருக்கிற அண்ணாமலைக்கு தெரியலையே, இதெல்லாம் எப்படி சொல்றது? ஆக அது கூட குப்பை கொட்ட போனா குஷ்புக்கு எப்படி தெரியும்? அப்ப குஷ்பு வந்து இந்த மாதிரி பிச்சைன்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு தமிழ்நாடு தெருக்கள் செருப்படி வாங்குவது சரிதானே? குழப்பம் இல்லையே. அப்ப குறைஞ்ச வச்சா நீங்க தமிழ்நாட்டு அரசியல் பண்ணும்போதாவது தயவு செய்து என்ன அரசியலை பேசுற, சமூக அரசியலை பேசணும், கல்வி உரிமை அரசியலை பேசணும், இடஒதுக்கீட்டு அரசியலை பேசணும், ஓபிசிக்கான அரசியலை பேசணும். குறிப்பாக மக்களுக்கு செல்லக்கூடிய உரிமை, இலவச கல்வி, இலவச மருத்துவம், இலவச லேப்டாப், இந்த விஷயத்தெல்லாம் பேசினா தான் தமிழ்நாட்டில் எடுபடும். தமிழ்நாட்டில் முற்போக்கு மாநிலம், தமிழ்நாட்டில் படிச்சோட எண்ணிக்கை அதிகம். அதனால தான் ஜிடிபியில் நம்பர் 1 தமிழ்நாடு, ஜிஎஸ்டியில் கொடுக்கக்கூடிய நம்பர் 1 தமிழ்நாடு, மெடிக்கல் டூரிசத்தில் நம்பர் 1 தமிழ்நாடு, கல்வி வேலைவாய்ப்புல நம்பர் 1 தமிழ்நாடு, அரசு கட்டமைப்பு அதாவது நகர்ப்புற கிராமப்புற கட்டமைப்புல சாலை கட்டமைப்புல நம்பர் 1 தமிழ்நாடு. இதனால் டேட்டா எடுத்து பாருங்கடா சங்கிகளா அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கிறது. அதை பார்க்காத போது இது இங்கே ஏதாவது ஒன்று பேசி சர்ச்சையாக்க நினைச்சுக்கிட்டு kushboo போன்ற கூத்தாடிகள் உளறுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தொடர்ந்து இப்படி செருப்படி வாங்குவதை எந்த கொம்பலாலும் தடுக்க முடியாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து சங்கிகளை kushboo போன்ற கோமாளிகளை தோல்விப்போம். நன்றி, வணக்கம்.